அம்மா உங்களையும் கூப்பிட
கப்பல் கப்பல் கப்பல்.
அடுத்து
ஐயா இந்த அம்மா சித்ரா வாங்க.
அடுத்து பார்ப்போம். அடுத்து கப்பலோட்டிய தமிழர் என்ற தலைப்பில் ருக்மயில் ஏழாம் வகுப்பு மாணவி பேச.
ருக்மணி.
கொட்டும் முரசே கொட்டும் முரசே, யாம் அறிந்த மொழியிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணோம் என்ற பாரதியாரின் கூற்றுக்கிணங்க எனது இனிதான தமிழுக்கு முதல் வணக்கம். அவை தலைவருக்கும் அவையோருக்கும் எனது இனிதான மாலை வணக்கம். நான் ஆர் ருக்மயில், ஏழாம் வகுப்பு எஸ் ஆர் வி பள்ளி மாணவி. எமது தமிழினத்தை வெள்ளையனிடம் தலை நிமிரச் செய்த எமது முப்பாட்டனார் கப்பலோட்டிய தமிழர் செக்கிழுத்து செம்மல் வ உ சிதம்பரனாரை பற்றி யாம் அறிந்த சிலவற்றை உங்களிடம் பகிர வந்துள்ளேன். எமது நாயகன் வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை வ உ சி என்று அனைவராலும் அழைக்கப்படும் இவர் ஒரு உண்மையான இந்திய சுதந்திர போராட்ட வீரர், வழக்கறிஞர், தொழிலதிபர், த தொழிலதிபர், தமிழறிஞர் மற்றும் தமிழறிஞர் ஆவார். பால கங்காதர திலகரின் ஆற்றல் மிகுந்த வீரம் சேர்ந்த எழுத்தால் கவரப்பட்டு திலகரின் சீடரானார். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் நாள் திருநெல்வேலி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் உலகநாதன் பிள்ளை பரமாயி அம்மாள் தம்பதிகளின் மூத்த மகனாய் செல்வமிகு குடும்பத்தில் பிறந்தார். இவர் ஆரம்ப பள்ளி முடித்ததுடன் இவரது தந்தை இவருக்காக நடுநிலை பள்ளி ஒன்றை நிறுவினார். மற்றவர்களும் இவரோடு சேர்ந்து பயின்றனர். பின்னர் தூத்துக்குடி கால்டுவெல் கல்லூரியில் தமது பட்ட படிப்பை முடித்து அரசு அலுவலகத்தில் குமஸ்தாவாக பணியில் அமர்ந்தார். ஆனால் ஆங்கிலேயரின் அடக்குமுறையை ஆரம்பத்தில் இருந்தே வெறுத்த எம் வ உ சி அப்பணியிலிருந்து விலகி திருச்சி சட்டக் கல்லூரியில் சட்டம் பயின்று வழக்கறிஞர் ஆனார். ஏழைகளுக்காக வாதாடினார். பல வழக்குகளில் வெற்றி பெற்று தோல்வியே சந்திக்காத வழக்கறிஞர் என்ற பெருமையோடு சில காரணங்களுக்காக தூத்துக்குடி இடம்பெயர்ந்தார். அங்கு இந்திய தேசிய இயக்கத்தில் இணைந்து தமது அரசியல் பயணத்தை துவங்கினார். நா வனமாமாலை, நான் வ உ சி முற்போக்கு இயக்கம் என்ற புத்தகங்களில் தமது அரசியல் தொடக்க பயணத்தை குறிப்பிட்டுள்ளார். தூத்துக்குடி தொழிலாளர் போராட்டத்தை வழிநடத்தி வேலை நேர குறைப்பு, விடுமுறை போன்ற உரிமைகளை பெற்று தந்தார். ஆங்கிலேயரின் செல்வாக்கு உயர்ந்து நிற்பதற்கு அவர்களின் கப்பல் போக்குவரத்து தான் காரணம் என உணர்ந்த வ உ சி அவர்களை தோற்கடிக்க தானும் கப்பல் நிறுவனம் ஆரம்பிக்க வேண்டும் என்ற முயற்சியில் பலரின் உதவி பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினாறாம் நாள் சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை துவங்கி ஸ்டார்லைன் ஸ்டீமர்ஸ் நிறுவனத்திலிருந்து கப்பலை வாடகைக்கு எடுத்தார். அக்கப்பல் தனது முதல் பயணத்தை தூத்துக்குடியிலிருந்து கொழும்பு நோக்கி மேற்கொண்டது. ஆனால் ஆங்கிலேயரின் அச்சுறுத்தலால் அக்கப்பலை மேலும் தர மறுத்தனர்.
அப்போது வ உ சி கொழும்புக்கு சென்றார். அங்கு ஒரு கப்பலை எடுத்து தமது பயணத்தை துவங்கினார். நம்மிடம் ஒரு சொந்தமான கப்பல் இருக்க வேண்டும் என எண்ணிய வ உ சி, திரும்பினால் கப்பலோடு தான் திரும்புவேன், இல்லை என்றால் கடலில் விழுந்து மாண்டு போவேன் என்று கூறி வட இந்தியாவிற்கு சென்றார். அங்கு பல வணிகர்களை சந்தித்தார். அவர்கள் இவரது பேச்சால் கவரப்பட்டு கப்பல் வாங்க பங்களித்தனர். அவர்களின் உதவி பெற்று எஸ் எஸ் கேலியோ என்ற பிரெஞ்சு கப்பலை வாங்கி தமது நிறுவனத்தின் முதல் சொந்த கப்பலை நிறுவினார். பின்னர் எஸ் எஸ் வேதமூர்த்தியின் உதவி பெற்று எஸ் எஸ் லாவோ என்ற தமது நிறுவனத்தின் இரண்டாவது சொந்த கப்பலை நிறுவினார். இந்திய வணிகர்கள் தமது நாட்டு கப்பல் என்பதால் ஆதரவளித்தனர். இதனால் பிரிட்டிஷ் நேவிகேஷன் நஷ்டத்தை சந்தித்தது. இதை ஈடு செய்ய பல சலுகைகள் கொடுத்தனர். இருந்தாலும் இந்திய மக்கள்கள் தமது நாட்டு கப்பல் இந்திய மக்கள்கள் வ உ சியின் கப்பலையே பயன்படுத்தினர். இதன் காரணமாக பிரிட்டிஷ் நேவிகேஷன் பயணிகளுக்கு இலவச பயணம் மற்றும் பரிசுகளை அளித்தது. இதனால் வ உ சியின் கப்பல் நிறுவனத்தில் சில தொய்வு ஏற்பட்டது. வங்காள புரட்சி காரணமாக திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் ஹின்ஸ் வ உ சியை அழைத்து சில கட்டளைகளை பிறப்பித்தார். அதை ஏற்க மறுத்ததால் வ உ சியை பாளையங்கோட்டை சிறையில் அடைத்தனர். இதன் காரணமாக தமிழ்நாட்டில் கிளர்ச்சி வெடித்தது. இதன் தொடர்ச்சியாக வ உ சிக்கு இரட்டை ஆயுள் தண்டனை பிற விதிக்கப்பட்டது. மேல்முறையீட்டிற்கு பின்னர் அது ஆறு ஆண்டுகள் தண்டனையாக குறைக்கப்பட்டது. வ உ சி தமது சிறை காலங்களில் செக்கிழுத்து மக்களுக்கு தமது விடுதலை வேட்கையை கொண்டு சேர்த்தார். இதன் காரணமாக அவரை செக்கிழுத்த செம்மல் என்று அழைப்பர். பிபின் சந்திரபால் தினம் கொண்டாடியதற்காக தேச துரோக வழக்கில் கைது செய்யப்பட்டு கடுங்காவல் தண்டனை அனுபவித்தார். அது பின்னர் கடும் சிறையில் கடுமையான துன்பம் அனுபவித்தார். விடுதலை கிடைத்த பின் வறுமையில் வாழ்ந்த போதும் தமது சட்டக்கல்லூரி புத்தகத்தை விற்று தமது வாழ்வாதாரத்தை நடத்தினார். இறக்கும் தருணத்தில் கூட பாரதியாரின் விடுதலை கவிதையை விற்று கேட்டார். ஆங்கிலேயரின் பொருளாதாரத்தை வீழ்த்தினால் மட்டுமே அவர்கள் இந்நாட்டை விட்டு வெளியேறுவார்கள் என்று போராடி தமது வ உ சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினெட்டாம் நாள் இயற்கை எய்தினார். இந்திய அரசாங்கம் அவருக்கு நினைவு முத்திரையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியிட்டு கௌரவித்தது. தூத்துக்குடி துறைமுகத்திற்கு வ உ சிதம்பரனார் துறைமுகம் என்று பெயரிட்டு அவருக்கு நிலையான புகழை பெற்று தந்தது. எமது முப்பாட்டனார் வ உ சியை பற்றி இம்மேடையில் எனக்கு ப-, பேச வாய்ப்பளித்த எனது பள்ளிக்கும் என்னை பயிற்றுவித்த எனது பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என் உற்சவம் நடத்திய அவையர் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி உங்களின் வாழ்த்து பெற்று இம்மேடையிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு மாணவியும் ஒவ்வொரு திறனோடு தான் வந்து பேசுகிறார்கள்.
அம்மா வாங்க, சித்ரா வாங்க,
ருக்மயி தனது உடல் மொழியாக வருடங்களை எல்லாம் குறிப்பிட்டு வ உ சியை பற்றி மிக அருமையாக பேசினார். அந்த தங்கைக்கு எங்களது நன்றி. அவருக்கு சிறப்பு செய்ய எங்கள் கனரா வங்கியின் ஐயா மகேந்திரன் அவர்கள் எங்களது கூட்டத்திற்கு எப்போதும் தவறாமல் வந்து சிறப்பிப்பவர். ஐயா மகேந்திரன் அவர்களை சிறப்பிக்கிறார்.
அம்மா வாங்க.
வாங்க சித்ரா வாங்க.
அப்படி அது மட்டும் கொடுங்க ஐயா. நல்லா புகைப்படத்தில் தெரிகிற மாதிரி
ஆ.
நீங்களும் வாங்கிக்கோங்க.